Hi guys, welcome to Muppadai Training Academy. So இன்னைக்கு GS Short 62ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முக்கியமான அகழ்வாய்வு தலங்கள் ஏற்கனவே நம்ம ஒரு சிலதை போட்டிருக்கோம். திருப்பி ரீகாலும் பண்ணலாம், திருப்பி ஒரு சிலதை புதுசாவும் தெரிஞ்சுக்கலாம். சோ கீழடி எங்க இருக்குன்றது எல்லாருக்குமே தெரியும், சிவகங்கை மாவட்டத்துல தான் இருக்கு. சோ இது வந்து ஒரு முக்கியமானது, புக்லயும் கொடுக்கப்பட்டிருக்கும். சோ கீழடி வந்து சிவகங்கை மாவட்டத்துல இருக்க அகழ்வாய்வு தலம். இந்த மூன்றுமே பட்டினமருதூர் ஆகட்டும், சிவகலை ஆகட்டும், ஆதிச்சநல்லூர், இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம், புதுசா சொல்லியிருக்கேன். சோ பட்டினமருதூர், சிவகலை, ஆதிச்சநல்லூர் இது மூணுமே எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா தூத்துக்குடியில இருக்கு. எங்க இருக்கு? தூத்துக்குடி மாவட்டத்துல இருக்கு. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஆதிச்சனூர் வேற, ஆதிச்சநல்லூர் வேற. ஓகேங்களா? ஆதிச்சநல்லூர் தூத்துக்குடி மாவட்டத்துல இருக்கு. கொடுமணல் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஈரோட்ல இருக்கு. ஏன்னா மணல் இருந்தா என்ன போட முடியும்? ரோடு போட முடியும். சோ மணல் இருந்தா தான் ரோடு போட முடியும். கொடுமணல் ரோடு ஈரோடு. மணி கொல்லை, இந்த கடல்ல தான் முத்துமணி எல்லாம் எடுப்போம். முத்துமணி எல்லாம் எங்க எடுப்போம்? கடல்ல எடுப்போம். அதெல்லாம் கொள்ளடிச்சிடுவாங்கல்ல. சோ முத்துமணி எங்க இருக்குன்னா கடல்ல இருக்கு. அப்ப கடலூர். ஓகேங்களா? அப்ப கடல் மணி கொள்ளை எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா கடலூர்ல இருக்கு. பொருந்தல் எங்க இருக்குன்னு சொல்லிட்டு கேட்பாங்க. பொருந்தல்னா எதுமா சரியா பொருந்தணும்? பூட்டுக்கு சாவி சரியா பொருந்தணும். என்னது? பூட்டுக்கு சாவி சரியா பொருந்தணும். அப்ப பொருந்தல் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொருந்தல் அந்த பூட்டுக்கு ஃபேமஸான ஒரு ஊர்ல தான் இருக்கு. பூட்டுக்கு ஃபேமஸ் எது? திண்டுக்கல். அப்ப பூட்டுக்கு ஃபேமஸ் ஆனது திண்டுக்கல். அப்ப திண்டுக்கல் மாவட்டத்துல தான் பொருந்தல் அகழ்வாய்வு தலம் இருக்கு. கரிவலம் வந்த நல்லூர், கரி என்றாலே யானை, யானை வனம் நலம் வந்த நல்லூர் வந்து தென்காசி. எப்படி வட தமிழகத்துல காசி புனித ஸ்தலமோ தென் தமிழகத்துல தென்காசின்னு சொல்லுவாங்க. மோதூர், எதிர்த்து மோதனா என்ன விழும்? தர்ம அடி விழும். அப்ப தர்மபுரி. மோதூர் எங்கன்னு பாத்தீங்கன்னா தர்மபுரி. அப்ப எதிர்த்து மோதனா தர்ம அடி விழும். சோ மோதூர் வந்து தர்மபுரியில இருக்கு. படவேடு எங்க இருக்குன்னா வேலூர் மாவட்டத்தினுடைய அருகில் இருக்கக்கூடிய திருவண்ணாமலையில தான் இருக்கு. படவேடு வந்து திருவண்ணாமலை. ஓகேங்களா? படவேடு வந்து திருவண்ணாமலை. குறும்பன் மேடு, இந்த தஞ்சாவூர் பிரகதீஸ்வரர் கோயில்ல உயரமான இடத்துல வந்து ஒரு பெரிய கல் வச்சிருப்பாங்க, கிட்டத்தட்ட 8000 டன் அப்படின்லாம் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதை எடுத்துட்டு போயிட்டு அந்த காலத்துல ஹெலிகாப்டர்லாம் ட்ரோன் லிஃப்ட் பண்ணி எடுத்துட்டு போய் வைக்கிறதுக்கு. சோ என்ன பண்ணிருக்காங்க, ஒரு மேடு மாதிரி அமைச்சுதான் மேல கல்லை லிஃப்ட் பண்ணி எடுத்துட்டு போயிருப்பாங்க. அப்ப மேடு அமைச்சுதான் கல்லை வச்சாங்க. சோ மேடு, குறும்பன் மேடு எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா தஞ்சை, தஞ்சாவூர். ஓகேங்களா? தஞ்சாவூர். சோ வெம்பக்கோட்டை, கோட்டைக்கு போனா என்ன கிடைக்கும்? விருது கிடைக்கும். அப்ப நம்ம எல்லாம் போலீஸாய் கோட்டையில போய் விருது வாங்கணும் அப்படின்றத நினைச்சுக்கோங்க. அப்ப வெம்பக்கோட்டை எங்கன்னு பாத்தீங்கன்னா விருதுநகர். சரிங்களா? கடைசி ஆதிச்சனூர், ஆதிச்சநல்லூர் தூத்துக்குடியில இருக்குன்னு சொன்னா ஆதிச்சனூர் எங்க இருக்குன்றத ஆல்ரெடி நான் எடுத்திருக்கேன். சோ உங்க ஆன்சர்ஸை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் ப்ளீஸ். ஓகேங்களா? சோ இன்னைக்கு இந்த ஷார்ட்ஸ்ல நிறைய அகழ்வாய்வு தலங்களை பத்தி தெரிஞ்சுக்கிறீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.